நிறைய பேர் குருபலம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த குருபலம்னா என்னங்க? குருவுடைய அவசியம் கண்டிப்பா குருவை பார்த்து தான் ஆகணுமா? ஒரு ஜாதகத்துல குருவுடைய முக்கியத்துவம் என்ன? குரு தாங்க எல்லாமே. எதுக்காக அந்த குருபலம் இருக்கான்னு பாக்குறாங்கன்னா, பொதுவா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு நல்லதை நினைக்கக்கூடியவர் யாருன்னா நம்மளுடைய குரு தான். அப்ப அந்த குரு பார்த்தாலே நமக்கு கோடி நன்மைகள் அப்படிங்கிறது தான் இங்க உள்ள விஷயம். அதனாலதான் எல்லாருமே குரு பார்வையை எதிர்பார்க்கறாங்க. இந்த குரு அப்படின்னா நம்ம தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த ஒரு ஜாதகத்துல இந்த குரு பகவான் நன்றாக இருந்தால் மட்டும்தான் தெய்வ அனுகிரகம் நமக்கு பேசும், சப்போர்ட் பண்ணும். நமக்கு நல்ல விலங்குகள், ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், ஒரு சாமி கிட்ட ஒரு வரத்தை கேட்கிறோம் அப்படின்னா இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு சக்சஸ் ஆகும். சரி, அடுத்து யாருங்க? குழந்தை. இந்த குழந்தைன்னா குருங்க. அப்போ ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியத்தை தருவதும் அந்த குழந்தை நல்ல குழந்தைகளாக சத்புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல குழந்தைகளாக இருப்பதும் பெற்றவங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இருப்பதும் இந்த குருவுடைய அனுகிரகத்தால தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்காருன்னா அவங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். குழந்தைகளால இவங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு எவ்வளவு வலிமையானவர் பாருங்க. நமக்கு தேவையான எல்லா ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் மட்டும்தான் இருக்காரு. அதனாலதான் அந்த குருவுடைய பார்வை, குரு பெயர்ச்சி, இது எல்லாமே நம்ம ரொம்ப அதீதமான எதிர்பார்ப்போட இருக்கும். குருன்னா கோவில், குருன்னா ஆலய திருப்பணிகள், இப்படி எல்லாமே அந்த குரு சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த, அறம் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கிறதுனாலதான் அந்த குருவுடைய தன்மையை வந்து நம்ம பெரிதாக நினைக்கிறோம், பெரிதாக பார்க்கிறோம். அந்த குரு பகவானின் அனுகிரகம் எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்கட்டும்னு பிரார்த்தனையும் பண்ணிப்போம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.